அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தேவைகள் நிறைவேறுவதற்காக ஒரு சஹாபி அவர்களுக்கு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இன்னும் நமது விருப்பங்கள் என்ன அப்படின்னா, நம்மோட பிரச்சனை எல்லாமே தீந்துடணும், நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடந்துடணும் அப்படிங்கிறது தான். இதைத்தான் பல வருடங்களுக்கு முன்னாடியே சஹாபாக்களில் ஒருத்தர் கவலைப்பட்டு ரசூல்லாட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு ரசூல்லா இந்த ஒரு துஆவை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி கேட்டாங்க அப்படின்னா, யா ரசூலல்லா, எனக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, இன்னும் என்னுடைய குடும்பத்தில் எனக்கு நிம்மதி கிடையாது, எதை தொட்டாலும் எனக்கு பயமாக இருக்குது, எதை நினச்சாலும் எனக்கு அச்சமாக இருக்குது, எனக்கு நிம்மதியே கிடையாது, இன்னும் நான் கேட்கக்கூடிய எந்த துஆவும் எனக்கு கபூலாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்டிருக்காங்க. இதற்கு ஏதாவது சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ரசூல்லா இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து ஓதுங்க, காலையிலையும் மாலையிலும் ஒரு முறை ஓதுங்க, அல்லாஹ் உங்களோட தேவைகளை அங்கீகரித்து உடனே உங்களுக்கு பதில் தருவான் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த துஆ என்ன அப்படின்னா, யா மல்லஹு வஜ்ஹுல் லா யப்லா வ நூருல் லா யுத்ஃபா வஸ்முல் லா யுன்சா வ பாபுல் லா யுக்லகு வ சிர்ருல் லா யுஹ்தகு வ முல்குல் லா யஃப்னி அஸ்அலுக வ தவஸ்ஸலு இலைக பி ஜாஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம அன் தக்லிய ஹாஜதி வ துஅத்தியனி மஸ்அலதி. இந்த துஆவை சொல்லி கொடுத்து காலையிலும் மாலையிலும் ஒரு முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கும் நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் கவலைப்பட வேணாம், உங்களோட இறைஞ்சுதலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வந்து உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகணும் அப்படின்னா இந்த துஆவை ஓதுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒளி நிறைந்தவனே, மங்காத ஒளியுடையவனே, மறையாத பெயருடையவனே, மூடாத கதவுடையவனே, மறையாத ரகசியமானவனே, மறையாத ராஜ்யமுடையவனே, நான் உன்னிடமே வேண்டுகிறேன். எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் நீ சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எனது தேவையை நிறைவேற்றி எனது கோரிக்கையை எனக்கு வழங்குவாயாக.
எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு துவாவில் ஒரு சலவாத்தும் இருக்குது. நம்ம நபி அவங்களை முன்னிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அதனால் கட்டாயம் அல்லாஹ் நமது துவாக்களை மறுக்க மாட்டான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். நான் தமிழில் போட்டாலுமே நீங்கள் திரும்ப திரும்ப கமெண்ட்டை கேட்குறீங்க, பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இது ஓத தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் சிரமத்தை பார்க்காதீங்க. ஃபஜருக்கு ஒரு முறை, இன்னும் அசருக்கு பிறகு ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இது நபி அவர்களை முன்னிட்டு வசீலா தேடக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. நம்ம எப்போதுமே துவா கேட்குறதுக்கு முன்னாடி ரசூல்லாவுடைய பெயரின் மீது சலவாத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம கேட்டாலே நமது துவா கபூல் ஆகும். இந்த ஒரு துவாவில் சலவாத்தும் உள்ளடங்கி இருக்குது. அதனால் கட்டாயம் அல்லாஹ் நம்மளோட துவாவை மறுக்க மாட்டான். எனவே ஃபஜ்ருக்கும் அசருக்கும் ஒரு முறை சிரமப்பட்டு நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்றைக்கு நம்ம சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்குமே இந்த ஒரு துவாவில் நான் தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா நம்மள பலருமே பல கவலைகளோட, பல பிரச்சனையோட, பல தேவைகளோட தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த ஒரு துவா நம்மோட அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி அனைத்து துவாவையும் நமக்கு கபூலாக்கக்கூடியதாக இருக்குது. இந்த துவாவை நீங்கள் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. நீங்கள் எதற்காகவும் யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேணாம். எந்த பிரச்சனை கண்டும் நீங்கள் அஞ்சவே வேண்டியதில்லை. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். இன்னும் நிம்மதியையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் உங்களோட விருப்பங்களையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு துவாவை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களே, உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு புதிய சேனலை நான் அறிமுகப்படுத்துகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இன்னும் எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த சேனல் உள்ளே போய் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பான வீடியோக்கள் அதில் பதிவிடப்படும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த விஷயங்கள் தொடர்பாக தான் அதில் வீடியோக்கள் வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.